இது எல்லாத்தையும் விட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆற்காடு சுரேஷ் டீமால் கொலை செய்யப்பட்ட தென்னரசு, அந்த கொலையில் நாகேந்திரன் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். தென்னரசு யாருன்னா பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட மாவட்ட செயலாளர். அப்புறம் அப்படியே சுற்றி வந்துடுவீங்க, ஆம்ஸ்ட்ராங்கிட்ட வந்துடும் அந்த வழக்கு நெருங்கி வந்தீங்கன்னா. அதுதான் அவரோட விடுதலையை பாதிச்சுது. எப்படின்னா ஏடிஎம்கே பீரியடில் வந்து ஒரு ஜீவோ போட்டாங்க. என்னென்னா ஒரு குற்ற வழக்கில் உள்ளவரை பொது மன்னிப்பில் விட்டாங்க. இந்த கேஸில் உள்ளவங்களாம் பொது மன்னிப்பில் வந்துட்டாங்க. இந்த இந்த நான் சொன்னேன் இல்லையா, மின்ட்டு மின்ட்டு ரமேஷ் எல்லாம் இந்த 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 கேஸில் பொது மன்னிப்பில் வந்துட்டாங்க.
ஆ.
என்னென்னா ஜெயலலிதாவோட ஜீவோ என்னென்னா, ஒரு பொது மன்னிப்பில் வர்றவங்களுக்கு வேறு கிரிமினல் கேஸ் பெண்டிங் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இவர் மேலே தென்னரசு கேஸு ப்ளஸ்ஸு செல்ஃபோன் வச்சுருந்த கேஸ்னு அப்படியே செல்ஃபோன் கேஸை கூட ச அதை சரி பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் இதை சரி பண்ண முடியலை. இது ஒரு விடுதலையை பெருசாக பாதிச்சுட்டு நாகேந்திரன் வெளியில் வந்தால் இந்த மாதிரி குற்ற சம்பவங்களை தொடர்ந்து செய்வார், பொது மன்னிப்புக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரிட்டெல்லாம் போட்டார் அவர். அப்போ ரிட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கவர்மெண்ட் டிசிஷன், பாலிசி டிசிஷன் வந்து கோர்ட்டு தலையிடாது. இப்போ அரிசி கொடுக்குறாங்களா, அது பஸ்ஸு கொடுக்குறாங்களா, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் டிசிஷன். காலை சிற்றுண்டி திட்டம், இதை வந்து கோர்ட்டு தலையிட முடியாது. அது அரசாங்கத்தோட பாலிசி டிசிஷன். அது பொதுநல வழக்கு கூட அதில் மேட் அவுட் ஆகாது, அது லைபிலிட்டி ஆகலை. ஆனால் இந்த சுச்சுவேஷனில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கல்லீரல் செயலிழப்பு நோயால் பாதிக்கப்படுறார் நாகேந்திரன். அப்புறம் வெளி ஹாஸ்பிட்டல்லாம் வச்சு வைத்தியம்லாம் பண்ணாங்க, பண்ணி இன்னி கொண்டு வந்தாங்க. எல்லாம் ஓரளவு பக்கத்தில் இருந்தது. அவர் விடுதலைக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருந்த சமயத்தில் தான் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டார்.